விளம்பரத்தையே வேணாம்னாரு. இருந்தாலும் சில பேருடைய முகங்களை அடையாளம் காட்டணும், அதான் மரியாதை.
ஒரு குழந்தை ஒரு தப்பு பண்ணுச்சுன்னா உடனே ஒரு அடி அடிப்போம், கத்துவோம், எல்லாம் செய்வோம். ஆனா இங்க போட்டிருக்க போர்டில் போட்டிருக்க அந்த வார்த்தை சொல்றதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. அந்த தெய்வ குழந்தைகள் தான் நான் சொல்லுவேன். அந்த தெய்வ குழந்தைகளுக்கு என்ன தேவை அப்படின்னு சொல்ல கூட தெரியாத ஒரு குழந்தைகள்லாம் இருக்காங்க.
என்னால முடியும், கண்டிப்பா என்னால் முடியும் வந்து உடல் பலத்தை மனதை பலமாக வைத்துக் கொள்ளுங்கள். எல்லாருமே மனதை பலமாக வைத்துக் கொள்ளுங்க, எல்லா செயல்களும் ஏற்படலாம். உங்களை ஊக்குவிக்க இந்த மாதிரி செந்தில் மாதிரி ஆளுங்க இல்லை.
இந்த மாற்றுத்திறனாளிகளுடைய சமூகம் வளர வேண்டும். அந்த சமுதாயம் அரசாங்கத்தை மட்டுமே நோக்கி கைகளை நீட்டாமல் ஏனைய தொண்டு உள்ளங்கள், நன்கொடையாளர்கள், நல்ல எண்ணம் படைத்த சிந்தனையாளர்களும் இதற்கு உதவியாக இருப்பார்கள் என்ற ஒரு நோக்கத்தை அடிப்படையாக வைத்து இப்படிப்பட்ட ஒரு விழாவை ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறார் என்பது மிகுந்த மகிழ்ச்சியாக ஒரு விஷயம்.
இதெல்லாம் வந்து எல்லாரும் செய்து விட முடியாதுங்க. எல்லாருமே மனசுல எல்லாம் நினைக்கலாம். ஆஹ் எல்லாரும் இன்னைக்கு வந்து முன்னேற்றத்திற்கும் தன்னுடைய தனி மனிதன் முன்னேற்றத்திற்கும் ஆஹ் தன்னுடைய வருமானங்களை வந்து நாம மேல வரணும்னு தான் எல்லாரும் நினைப்பாங்க. ஆனா மற்றவங்களுக்கு செய்யக்கூடிய பெரிய மனது வரணும்னா அது செந்தில் சார் மாதிரி தான் மனிதர்களை பார்க்கவே முடியாது.
ஒரு மணிக்கு நான் வரேன்னு சொல்லுவாரு, ஆனா மூணு மணிக்கு தான் இருந்தார். எல்லாத்தையும் முடிச்சிட்டு பிஸ்கெட் பாக்கெட்டு, அந்த வாழைப்பழந்தாறு எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு, காலியானாதான் வீட்டுக்கு வந்து இவர் சாப்பிடுவார்.
பையன் ஆயிடுச்சு, நான் சுவாமி பார்க்க நான் போகணும்னு நினைச்சிருந்தேன். அந்த பிராப்தம் எங்கேயே கிடைச்சது எனக்கு. இதெல்லாம் பூர்வ ஜென்ம பந்தம் சொல்லி ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்த்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் நித்தியதே ஜென்ம பத்திரிகா. பூர்வ ஜென்மல்ல புண்ணியம் பண்ண நிறைய பண்ணியிருந்தீங்கன்னா நமக்கு எந்த தோஷம் வராது. இருக்கிறவங்க தாயாரின் தகப்பனாரின் திட்டாம இருந்து சாப்பாடு போட்டு காப்பாத்தினாவே அதை விட உயர்ந்த சத்தியமான விஷயம் இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. எனக்கு தெரிஞ்சவரை சொல்றேன். எங்க அப்பா தொண்ணூத்தி ஏழு வயசு என் கூட இருந்தார். ஒரு நாள் கூட எங்க அப்பா திட்டம் கிடையாது. எங்க அம்மா ரொம்ப சத்தியமானவங்க, ரொம்ப நல்லவங்க, யாரும் திட்ட மாட்டாங்க. அதே மாதிரி நான் அந்த வம்சத்தில் நான் வந்திருக்கிறேன். அதனால நான் இந்த மாதிரி நிறைய உதவி பண்ணணும்னு எந்த இறங்கி வந்திருக்கிறேன். எனக்கு கடவுள் கொடுக்க அதுல இருந்து நான் செய்ய இந்த மாதிரி நல்ல நிகழ்ச்சியில நான் கலந்துக்கினேன். உங்களோட அன்போடு சந்தோஷமா இருக்கு. எனக்கு ஜாதி பேதெல்லாம் கிடையாது. நல்ல உள்ளம் படைத்த யார் வந்தாலும் என்னோட சந்தோஷம் சாப்பிடுவேன். உயர்ந்த குணம் கொண்டிருக்கிற செந்தில் சாருக்கும் மற்ற ஒரு குழுவினருக்கும் இங்கிருந்து அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். நன்றி, வணக்கம், வணக்கம்.
ஒரு மனிதனுடைய பலம் நம்பிக்கையும், அந்த நம்பிக்கை அப்படிங்கிற வார்த்தை இங்க நான் வந்த உடனே உலக மாற்றுத்திறனாளிகளின் தினத்தை முன்னிட்டு நம்பிக்கை விருதுன்னு போட்டிருந்தாங்க. அது ஒரு சின்ன ஒரு விஷயத்த நான் இங்க உங்ககிட்ட பதிவு செய்யணும்னு விருப்பப்படுறேன். மேல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த நம்பிக்கை அப்படிங்கிறதுக்கு மேல அந்த உலக மாற்றுத்திறனாளிகள் இருக்கு பாத்தீங்களா? ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் உலக மாற்றுத்திறனாளிகள்ங்கிறத உலகத்தை மாற்றுகின்ற திறனாளிகள் அப்படிங்கிறது தான் சரியான வார்த்தை. கோவில் அப்படிங்கிறது எங்கேயும் இல்லை, உங்க வீடு தான் ஒரு கோவில். உங்க வீட்டுல இருக்கிற சுவாமி யாரும் இல்லை, உங்க அம்மாவும் அப்பாவும் தான். அதை கொண்டாடுவோம். WEB NEWS செந்தில் சாய்ராம் அவர்கள் வாழ்க வாழ்க வாழ்க.
வந்து அறிவோம், அழைப்போம், அவர்களுக்காக மற்றவர்களிடம் கேட்போம், பொருள்களை திரட்டுவோம், நிகழ்ச்சிகளை நடத்துவோம். எத்தனை மனிதர்களுடைய இடங்களில் இதயங்களில் குடியிருப்போம் என்ற இந்த ஓம் என்ற தாத்பரியத்தினுடைய அடிநாதமாக இருக்கக்கூடிய அன்பு தம்பி செந்தில். நான் எல்லாத்தையும் காலத்தின் கையில் விட்டுருவேன். மிகப்பெரிய ஒரு கமர்ஷியல் கண்ணோட்டம், வியாபார யுக்தியோடு கேட்கக்கூடியதுக்கு மாட்டேன் என்று சொல்லியிருப்போம். தம்பி பேசிச்சு அப்பவே பாருங்க, ஆஹ் அப்படி ரசிப்பேன். ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்கக்கூடாது உலகத்துல. கடவுள்கிட்ட எனக்கு ஆண் குழந்தை வேணும் அண்ணா ஆண் பிறந்துருவானா. ஒரு தாய் போய் எனக்கு பெண் குழந்தை வேணும்னா பெண் பிறந்துருவானா. கடவுள்கிட்ட போய் எனக்கு குழந்தை வேணும்னா அதுதான் இவர்கள். குழந்தை வேணும்னா அதுதான் அவர்களே வந்து பிறப்பார்கள். அவர்கள் தான் எதையும் மாற்றுத்திறனாளிகள். அவர்கள் சொன்னாரே, சகோதரர் சொன்னாரே, அவர்கள் தான் அந்த மாற்றக்கூடிய சக்தியை இறைவனாகவே வந்து அவதாரம் இருந்த காரணத்தினால் அதில் ஒரு கதிர் வீச்சு தான் தம்பி செந்தில். இவர்கள் எதை கடந்து கொண்டிருக்கிறார்கள், அந்த தாய் தந்தை எந்த சங்கடத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள், இதையெல்லாம் இளம் பருவத்திலிருந்து தாண்டி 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 இந்த நிலையில் இருக்கக்கூடிய காரணத்தினால்தான் இவர்களையெல்லாம் அழைத்து இந்த நிகழ்ச்சி. எனது சிற்றறிவு கேட்டிய வரை சொல்கிறேன், இந்த நிகழ்வின் மூலமாக பெரிய சகாப்தத்தை செந்தில் படைப்பார்.
மாற்றுத்திறனாளிகள்கிட்ட இருக்கிற அவர்களுடைய நிலை, அந்த அவருடைய திறமைகளை வெளிக்கொண்டு வருகின்ற அந்த ஒரு நிகழ்ச்சியாக அந்த தன்னம்பிக்கை நிகழ்ச்சியை சன் டிவியில கிட்டத்தட்ட ஒரு நூறு ப்ரோக்ராம் நான் பண்ணேன். நான் தொண்ணூத்தி மூணுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு வருஷத்துக்கு முன்னாடி.
இதுக்கெல்லாம் யாரெல்லாம் ஸ்பான்சர் பண்ணீங்களோ அவங்க எல்லாம் கடவுள்கள். கர்ணன் இல்ல, கடவுள். அதுதான் இது சொல்ல முடியும். பெரிய விருது இது, மகிழ்ச்சிகரமான விருது, இது கொடுக்க வேண்டிய விருது. இந்த நேரத்துல அவங்கள நல்லா உற்சாகப்படுத்தி அவங்க வாழ்க்கையை இந்த விருது அவங்களை மேம்படுத்தும்.
தெரிந்து இன்றைக்கு வந்து எல்லாரும் வந்து சாதாரண ஒரு வெளியில ஒரு மாற்றுத்திறனாளி போனாலும் கிண்டல் கேலி செய்வார்கள். அதே போல எங்களை போல உயரம் இருக்கிறவங்க வெளியே போனாலுமே சொல்ல வேண்டாம், மக்களுக்கெல்லாம் சின்ன பிள்ளையில இருந்து பெரியவங்க வரைக்கும் இன்னைக்கு சிரிப்பாங்க. அத்தனை சிரிப்புகளில் சிரிப்போட சிரிப்பு நாங்கள் வாழ்ந்து கொண்டு எங்களுடைய மனதில் மன சுமையோடு இன்று வெற்றி படிகளை தொட்டு சிகரம் நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம். நாங்கள் எங்களை இந்த விருது கொடுத்து ஊக்குவித்த அருமைக்குரிய எனது நண்பர் அவர்கள் ராஜ் டிவி புகழ் செந்தில் அவர்களுக்கு எங்களுடைய குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இன்னைக்கு உலக மாற்றுத்திறனாளி தினம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் என்னுடைய நண்பர் சித்திரகுப்தன் அவர்கள் தான் சொன்னாரு, இதே மாதிரி செந்தில் சார் வந்து நம்மள எல்லாரும் வந்து கௌரவிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா எனக்கு வந்து செந்தில நான் வந்து ஒரு டென் இயர்ஸ் ஒரு மேலே இருக்கும், பதினஞ்சு பதினஞ்சு வருஷம் நண்பர், முக்கியமா பெரிய நண்பர் எனக்கு. ஏன்னா ஒரு ராஜ் டிவியில வந்து ஒர்க் பண்ணும் போதே எனக்கு நிறைய விஷயங்கள் நான் சொல்லியிருக்காங்க. நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒர்க் பண்ணியிருக்கோம் ஒரு சில விஷயங்கள்ல. ஆனா இன்னைக்கும் மனதை தளர விடாம ஒரு மாற்றுத்திறனாளி ஒரு மாற்றுத்திறனாளி தான் இணை அப்படி என்று மிக உயரமான இடத்தில் எங்களெல்லாம் கொண்டு வைத்து இன்றைக்கு எங்களுக்கு விருது வழங்கியிருந்தார். அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு.
நீ ரொம்ப சிம்பிளா எல்லாரும் ஜாலியா பேசிட்டு ஃபர்ஸ்ட் என்னோட ஃபர்ஸ்ட் பெரிய ஆர்டிஸ்ட். அப்ப ஸ்கூல் படிக்கிறதெல்லாம் பேசுவோம், அவரு நீ பேசு நான் பேசு, பசங்களுக்கு பேசுவோம்ல, நீ குரல் மாத்தி பேசணும். பேசிட்டு அவரோட இருந்து திரும்ப இவரோட வாங்குற அவார்டு ரொம்ப சந்தோஷம். ரொம்ப thank you so much.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விருது வழங்கி சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய எனது அன்பிற்கும் பாசத்திற்குரிய எனது தம்பி இ கே டி செந்தில்குமார் மற்றும் அவர்களது குழுவினர் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த நிகழ்ச்சியில் பல துறையை சார்ந்தவர்கள் தன்னுடைய தன்னம்பிக்கையால் ஒரு உயர்ந்த இடத்தை இழந்து பலரை பாராட்டுகின்ற அந்த உயர்ந்த நோக்கத்தை உளமாற வாழ்த்துகின்றேன். அன்பு சகோதரர் இ கே டி செந்தில்குமார் அவர்கள் வந்து தனது தனித்திறமையால் இன்று தமிழகத்தில் ஒரு தலை சிறந்த மிமிக்ரி கலைஞராக மட்டுமல்லாமல் பல விருதுகளை பெற்று பலருக்கு உதவ வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தோடு லட்சியத்தோடு ஒரு சீரிய சிந்தனையோடு இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து உங்களை எல்லாம் மற்றவர்களுடைய மகிழ்ச்சியில் தனது மகிழ்ச்சியாக அதை இங்கே கண்டு கொண்டிருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும், ஏன்னா வாழ்க்கை என்பது மற்றவர்களை மகிழ்விப்பதற்காக தான் ஒவ்வொருவருக்கும் இருக்கக்கூடிய வாய்ப்புகளை திறமைகளை அடையாளம் கண்டு அவர்களை எல்லாம் ஊக்கப்படுத்தி இன்று நம்பிக்கை என்ற விருது வழங்கி அவர்களுடைய முன்னேற்றத்திற்கு ஒரு மூலதனமாக செயல்படுகின்ற திரு கே டி செந்தில்குமார் அவர்களை வாழ்த்துகின்றேன்.
அதுல ஒரு சாம்பிள் மாதிரி ஒரு ஒரு நிமிஷம் பெர்ஃபார்மன்ஸ் உங்களுக்காக காமிக்கணும்னு ஆசைப்படுறேன். என்னோட பேர் ஜக்லர் பிரசாந்த்.
கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்களையும் மதிச்சு என்னோட பிள்ளைகளையும் மதிச்சு இங்க நிறைய பேர் சொன்னீங்க மகிழ்வுக்கு மகிழ் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் அவர்தான். அதே மாதிரி உலகத்தையே மாற்ற பிறந்தவர்கள் தான் இந்த மாற்றுத்திறனாளிகளை தவிர அவர்கள் மாற்றுத்திறனாளிகளே அல்ல.
நான் திருச்சியிலேருந்து எதிர்பார்க்குறேன். ரொம்ப நன்றி செந்தில். இந்த அக்கேஷனில் உங்களை எல்லாரையும் பேசுறது பார்க்கறதுல பேசுறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். இந்த டிராஃபிக் சைட்லேருந்து உங்களுக்கு கொடுக்க வேண்டிய சின்ன டிப்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் ரோடு கிராஸ் பண்ணும்போது, ட்ரை சைக்கிள் யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் ரொம்ப கேர்ஃபுல்லாக கவனமாக யூஸ் பண்ணணும். ரெண்டாவது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக சொல்கிறது என்னென்னா, ஸ்டேட் கவர்மெண்ட்லேருந்து கொடுக்குற கோட்டாஸையும் சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து கொடுக்குற கோட்டாஸையும் உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு இருக்கணும். எந்த மாலுக்கு போனாலும் உங்களுக்கு ஒரு செப்பரேட் ஸ்டாரு, அப்பார்ட்மெண்ட்ஸில் எல்லா இடத்துலையும் அதை ஃபைட் பண்ணி வாங்குறதுக்கு நீங்கள் எப்படிலாம் வாங்க முடியுமோ அதெல்லாம் வாங்கணும். எந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் அஃபீஷியல் ஆஃபீஸ் போனாலும் உங்களை நல்ல விதமாக வழி நடத்துறதுக்கும் கூட்டு போகிறதுக்கும் எல்லாமே பண்ணியிருக்காங்க. ஆனால் ஸ்டேட் கவர்மெண்ட்ல அந்த மாதிரி இல்லை. சில இடத்துலலாம் ரொம்ப இன்கன்வீனியன்ஸாக இருக்கு. அதெல்லாம் கேட்டு வாங்கணும், உங்களோட உரிமையெல்லாம் கேட்கணும். இப்போ ட்ரெயினில் போகிறது, பஸ்ஸில் போகிறது, இதெல்லாம் பார்த்து கவனமாக போகணும்.
வீட்டுல தூங்கி எழுந்துச்சு பெட்ல உட்காந்து கை தட்டுறீங்க, உங்களை என்னன்னு சொல்லுவாங்க? பைத்தியம்னுவாங்க. பாத்ரூம்ல குளிக்க போறீங்க, கை தட்டுறீங்க, அப்ப என்னன்னு சொல்லுவாங்க? பைத்தியம். பஸ்ல போறீங்க, கை தட்டுறீங்க, என்னன்னு சொல்லுவாங்க? அதே மாதிரி உங்க ஒர்க்ல போறீங்க, அங்கேயும் போய் கை தட்டுறீங்க, பைத்தியம்னுவாங்க. எங்கேயாவது யோசிச்சுப்பாங்க, ஸ்கூலுக்கு அப்புறம் எங்கேயாவது நம்ம கை தட்ட வாய்ப்பு கிடைக்குதா? அந்த மாதிரி வாய்ப்பு கிடைக்கும் போது என்ன பண்றோம்? எங்கேயும் வாய்ப்பு கிடைக்கல, கை தட்டுறோம். ஆனா வாய்ப்பு கிடைக்கும் போது கை தட்டலன்னா வாய்ப்பு கிடைக்கவே இல்லை, அப்ப கை தட்டலாம் பைத்தியம். வாய்ப்பு கொடுக்கும் போது கை தட்டலன்னா அப்போ இப்ப கை தட்டுங்க பாப்போம், யார் பைத்தியம் கண்டுபிடிக்கலாம். இந்த கை தட்டல மூணு பெனிஃபிட் இருக்கு. ஒண்ணு என்னன்னா, எப்பெல்லாம் நம்ம கஷ்டமா இருக்கோமோ, எப்பெல்லாம் சோகமா இருக்கோமோ, நம்ம கை தட்டணும்னா நம்மளோட பாசிட்டிவ் நெகட்டிவ் எனர்ஜி வந்து பேலன்ஸ் ஆகும். நான் ஒரு ரெய்கி கிராண்ட் மாஸ்டர் பிராணிக்கில வர்மா தெரபிஸ்ட் அதான் சொல்றேன்.
ரொம்பவே எங்களுக்கு சந்தோஷமாகவும் ரொம்ப ஒரு பெருமிதத்தோடு நாங்கள் இந்த விஷயத்தை சொல்லிக்கிறோம். இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த இடத்துல நான் ஒரு வார்த்தையை பதிவு பண்ண விரும்புறேன். என்னுடைய பெத்த தாய், அதாவது என்னுடைய பெத்த தாயும் வந்து ஒரு மாற்றுத்திறனாளி தான். முக்கியமா நான் உங்ககிட்ட நான் மாற்றுத்திறனாளின்னு சொல்ல மாட்டேன், இவர்கள் எதையும் மாற்றும் திறனாளிகள் தான் சொல்லுவேன்.
ஆக்சுவலா முதல்ல பேசுனவங்க ரொம்ப நல்லா பேசுனாங்க. மாற்றுத்திறனாளி என்பது ஒன்றும் இல்லை, அவர்கள் மாற்றும் திறனாளிகள் அப்படின்னாங்க. எவ்வளவு அருமையான வார்த்தை பாருங்க. Big applause.
ஏன்னா அவங்களுக்குள்ள ஒரு குறுகிய மனப்பான்மை, ஒரு தாழ்வு மனப்பான்மை நிறைய பேருக்கு இருந்துட்டு இருந்தது. பட் செந்தில போன்றவங்க முன்னெடுத்து அவங்களுக்காக இந்த மாதிரி விழா எடுக்கிறதா இருக்கட்டும், அவங்களுக்காக மருத்துவ முகாம் அமைக்கிறதுக்கு ஒரு முன்னோடி எடுக்கிறதா இருக்கட்டும், மிமிக்ரி செஞ்சு அது மூலியமா வர வருமானத்துல அதுல உங்களுக்கு நிறைய சேவை செய்யறதா இருக்கட்டும், யார் யார் உதவி செய்யற நல்ல எண்ணத்துல இருக்காங்களோ அவங்களெல்லாம் அணுகி உங்களுக்காக பணமோ பொருளோ வாங்கி டிஸ்ட்ரிபியூட் பண்றதா இருக்கட்டும், இதுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல மனசும் ஒரு தியாக உணர்வும் அந்த செய்யணுன்ற ஒரு வேட்டையும் இருக்கணும். அதை வந்து செந்தில் போன்றவங்கள்ட்ட இருக்கிறதுனாலதான் இந்த விழா நடக்கவே முடியுது. அதுக்கு வந்து நீங்க செந்திலுக்கு தான் ஒரு பெரிய ஹோப் பண்ணணும். அவருக்கு மிகப்பெரிய கரகோஷம் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணணும். ஏன்னா இந்த இந்த காலத்துல நீங்க பாத்தீங்கன்னா எந்த ஒரு சின்ன விழா நடத்தணும்னாலும் அதுக்கு மினிமம் ஒரு பதினஞ்சு நாள் ஸ்பெண்ட் பண்ணணும். நிறைய பேர் போய் பார்க்கணும். அதுக்கான பணத்துக்கெல்லாம் நாலஞ்சு பேர்ட்ட நம்ம கேட்டு அந்த உதவியோட தான் எந்த ஒரு ஈவெண்ட்டும் பண்ண முடியும். தனி மனிதனால எதுவுமே செய்ய முடியாது. அவருக்கு ஒரு நல்ல டீம் அமைஞ்சதுனால, அவருடைய நல்ல உள்ளத்தினால நல்ல டீம் இருக்கிறதுனால இந்த ஃபங்க்ஷன் வருஷம் வருஷமா சக்சஸ்ஃபுல்லா நடத்திட்டு இருக்காரு. இன்ஃபேக்ட் நான் பார்த்த வரைக்கும் ஒவ்வொரு வருஷமும் இதோடைய மேக்னிடியூட் பெருசாயிட்டே போகுது. இப்ப போன வருஷம் அங்க வடபழனி நடந்தது, இன்னைக்கு இங்க நடக்குது, நாளைக்கு இன்னும் பெரிய மண்டபத்துல நடத்தும் அப்படின்னா அவருடைய உங்களுடைய ஒத்துழைப்பு வேணும். அவருடைய விடாமுயற்சிக்கு என்றைக்கு வந்து குறையவே கிடையாது.
ஐயா ஒரு மாற்றுத்திறனாளியாக இருந்தாலும் இன்னைக்கும் நம்பிக்கையோட அவர் தான் வந்து சிக்கனை வறுக்கிறது போடுறது எல்லாமே.
நிகழ்ச்சியை நடத்துவார்னு எனக்கு தெரியல. எனக்கு ஒரு சாயங்காலமா வந்து கடைக்கு வந்து பிரதர் ரெண்டு பேரும் வந்து சா கஸ்டமரா தான் வந்து பார்த்தேன் அவங்கள. இவங்க இப்படி ஆளுன்னு எனக்கு தெரியாது. கஸ்டமரை வந்து பார்த்து சாப்பிட்டுட்டு அப்புறம் போயிட்டு நான் வந்து போட்டோ எடுத்துக்கலாமா, கடையை எடுத்து நான் போட்டோ எடுத்துக்கலாமான்னு கேட்டாங்க. எடுத்துங்க சார்னு போயிட்டேன். நாங்கள் ஒரு மறுநாள் வர்றேன் அப்படின்ட்டு போனாங்க. வந்து வீடியோ எடுத்து வீடியோ எடுத்து தான் சொன்னாங்க, வெப்பு நியூஸ் டிவி நாங்கள் வந்து உங்களுக்கு போட்டு வருவோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் நிகழ்ச்சியை சொன்னோம்னா எனக்கு எதுவுமே தெரியாது. ஆனா இங்க வந்து பார்த்தா இவ்வளவு பெரிய ஒரு ஊக்கத்தையும் என்னை போல ஒரு ஆளுங்களுக்கெல்லாம் நல்ல உற்சாகத்தையும் செய்யும் போது ரொம்ப ஒரு மகிழ்ச்சியா இருக்கு.
உங்களோட இந்த அளவுக்கு நம்ம செந்தில் கொண்டு போறாங்கன்னு போது உங்க மூலியமா அவருக்கு நான் thanks சொல்லிக்கிறேன். இன்னும் மென்மேலும் இந்த அண்ணா பண்ற இந்த நிகழ்ச்சி இன்னும் பெரிய ரொம்ப பெரிய அளவுக்கு வரணும்னு சொல்லிட்டு அவருக்கு வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன்.